அனைவருக்கும் உயிர் வணக்கம். ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு யோக பயிற்சி எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் மூலிகை பயன்பாடு. எங்கள் குரு அடிக்கடி சொல்லுவார், அசனம் பாதி ஆசனம் பாதி. யோக பயிற்சிகள் நம்ம செய்கிறோம், ஆனால் அது மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லுவார் எங்கள் குரு. மூலிகைகளை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். மூலிகை கஷாயங்களை நம்ம சின்ன சின்ன நோய்கள் வரும்பொழுது குடிச்சு நம்ம அந்த நோய்களை அப்பவே சரி பண்ணிக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கஷாயம் மிக மிக முக்கியமான கஷாயம். அதுவும் மழை காலம் வந்துடுச்சு, பல கிருமி தொற்றுக்கள் எங்கே பார்த்தாலும் ஏற்படுது. இந்த சூழ்நிலையில நம்ம நுரையீரல் தான் முதல்ல அஃபெக்ட் ஆகிற ஒரு ஆர்கன். இந்த நுரையீரலை காப்பாத்துறதுக்கு குடிக்க குடிக்கிற கஷாயம்தான் இந்த சப்த மூலிகை கஷாயம். இந்த சப்த மூலிகை கஷாயத்தை நீங்க மூன்று நாள், ஆறு நாள், பத்து நாள், ஒரு மாதம் அப்படின்னு உங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி, உங்க நோயினுடைய த வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சாதாரண இருமல், சளி இவற்றிற்கு மூணு நாள் போதும். ஆனால் கடுமையான நுரையீரல் நோயில் இருக்கிறவங்க இதை இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் கூட எடுக்க வேண்டியது இருக்கும். முதல்ல இந்த கஷாயத்தை எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பேரே சப்த மூலிகை கஷாயம். ஏழு மூலிகைகள் உள்ள கஷாயம் இது. இந்த ஏழு மூலிகைகளும் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள். இல்லை உங்கள் தோட்டத்திலேயோ உங்கள் நீங்கள் தொட்டில கூட இந்த மூலிகைகளை வளர்க்கலாம். காரணம் என்னன்னா, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைக்கு உங்களை கூட்டிட்டு போகாது. இந்த நுரையீரலை பலப்படுத்துறதும் நுரையீரலில் வரக்கூடிய கிருமிகளை கொல்றதுக்கும் இந்த ஏழு மூலிகைகள் பல ஆயிரம் வருடங்களாக நமது சித்தர்கள் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. எப்படி மூலிகைகள் மூலிகைகளும் மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி நம்ம எப்படி நுரையீரலுக்கு பண்றோமோ அது கூடவே சேர்த்து இந்த சப்த மூலிகை கஷாயத்தையும் நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சின்ன சளி, சாதாரண சளி தொல்லையில் இருந்து டிபி வரைக்கும் இந்த மூலிகைகள் குணப்படுத்தும் வல்லமை படைத்தது. ஆனால் டியூரேஷன் தான் நீங்கள் மாறும், எவ்வளோ நாள் எடுக்கணும் அது மட்டும்தான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் இந்த மூலிகை கஷாயத்தை சாப்பிட்டு பல பேர் தன்னுடைய நுரையீரல் நோய்கள்லேருந்து வெளியில் வந்திருக்காங்க. அதனால் இந்த மூலிகை கஷாயத்தை லேசாக நினைக்காதீங்க, உங்களுடைய பல நோய்களை சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே இயற்கையானதுன்றதுனால பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது உங்களுக்கு. அதனால் இந்த மூலிகை கஷாயத்தை நீங்கள் காலை மாலை என்று ஆறு வேளை முதல்ல ஒரு டோஸ் மூன்று நாள் இதை குடிச்சிங்கனாலே உங்களுடைய நுரையீரல் ஃப்ரீ ஆகிடும். இதை பற்றி நீங்கள் பலன்கள் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மூலிகை கஷாயத்தை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதை எப்படி பயன்படுத்துறது அதெல்லாம் நம்ம போக போக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஏழு மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதல் மூலிகை இப்போ நம்ம பார்க்க போகிறது இதுதான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இங்கே அப்படியே பார்த்துக்குங்க. இதோட பேர் முதல்ல ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மூலிகை கற்பூரவள்ளி. உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு எளிமையான மூலிகை, ஆனால் பவர்ஃபுல்லான மூலிகை. இரண்டாவது துளசி, கருந்துளசி, வெண் துளசி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மூன்றாவது மூலிகை வெற்றிலை. இது வெத்திலை அல்ல, வெற்றி இலை. இது பல நோய்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை வெற்றிலை. நான்காவது மூலிகை முடக்கத்தான். இது வந்து கொடி, நாங்கள் கிள்ளி வச்சிருக்கோம். முடக்கத்தான் கொடி, இது முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் சொல்லுவோம். அடுத்தது வந்து மொசு மொசுக்கை. மொசு மொசுக்கை வந்து இப்படி இருக்கும், நல்லா பாருங்க. இதான் மொசு மொசுக்கைன்னு சொல்லக்கூடிய, இதுவும் ஒரு கொடி இனம்தான். அடுத்தது ஆறாவது மூலிகை தூதுவளை. இந்த தூதுவளை என்பது ஒரு கொடியோ கொடியாக இருக்கும். அதுல இருந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் நான் தூதுவளை. ஏழாவது மூலிகை அடாதொடை. இந்த ஏழு மூலிகைகள் பிளஸ் மஞ்சள் தூள், ஒரே ஒரு சிட்டிகை கல்லுப்பு. இந்த கஷாயத்துக்கு இவ்வளவுதான் தேவைப்படுது. இது கூட இன்னும் பல விஷயங்கள் நம்ம சேர்க்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் நம்ம கூட சேர்க்கலாம். ஆனால் இதுதான் ஃபண்டமெண்டலாக நம்ம பயன்படுத்த போகிற சப்த மூலிகை கஷாயத்தினுடைய பேசிக் இன்கிரெடியன்ட். இந்த பேசிக் இன்கிரெடியன்ட்ல உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு ஆறு மூலிகை கிடைச்சதா நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம். அதுதான் இந்த சிறப்பு. புரியுதுங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழு மூலிகையை கலெக்ட் பண்ணுங்க. அப்படி கிடை கலெக்ட் பண்ண முடியலன்னா ஒன்லி ஒரு ஆறு மூலிகை கிடைக்குது, இல்லை ஒரு அஞ்சு மூலிகை தான் இருக்கு, நீங்கள் கஷாயம் வச்சு தாராளமாக குடிக்கலாம். சரிங்களா? இது கூட இன்னும் கொஞ்சம் பவர் சேர்த்துக்கிறதுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் இந்த கஷாயம் ரொம்ப வீரியமாக உடம்புல வேலை செய்யும். ஸோ இந்த கஷாயத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதல் மூலிகை இந்த ஓமவல்லி. இந்த ஓமவல்லி ஒரு செடி இனம். இது செடியில் வர வளரக்கூடிய ஒரு மூலிகை. இது செடி இனம். இது இந்த மூலிகை வந்து எளிமையாக குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மூலிகை. ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும், ரொம்ப காரமாகவும் இருக்காது, மைல்டாக இருக்கும். ஸோ இந்த மூலிகை தான் முதல் மூலிகை நீங்கள் இதில் சேர்க்க போகிறது. அடுத்தது வந்து துளசி. துளசி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து கருந்துளசி, வெண் துளசி என்று ரெண்டு வகை இருக்கிறது. இன்னும் பல வகைகள் இருக்குது மூலிகை. இந்த துளசியை வந்து இரண்டாவது மூலிகை. இதை நீங்கள் கிள்ளி வச்சுக்கணும். இது எல்லாமே சமமாக எடுத்துக்கணும். சமமாக ஒரு ஒரு கை எடுத்துக்கணும். ஒரு ஒரு கை எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா நாலு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக கொதிக்க வைக்கணும்.
இதனுடைய மறுபடியும் சொல்கிறேன், எல்லாத்தையும் ஒரு ஒரு கை மூலிகைகளை எடுத்துக்கொண்டு நாலு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக சுண்ட காய்ச்ச வேண்டும். ஆரம்பத்திலேயே நீங்கள் மஞ்சள் பொடியையும் ஒரு சிட்டிகை உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூட சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணு கடை சரக்குகளையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் திருக்கடுகம் அப்படின்னு கடைகளில் உங்களுக்கு மருந்தாவே கிடைக்கும். அதையும் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த சப்தமூலிகை கஷாயம் இதை வந்து ஒரு டம்ளராக சுண்ட வச்சு காலை மாலை உணவுக்கு முன்னாடி சாப்பிட்ணும். இப்போ வயிறில் அல்சர் இருக்குது சார், எனக்கு ஏற்கனவே வயிறு வந்து ரொம்ப வலிக்கும், எனக்கு புண்ணாக இருக்கும், இந்த மூலிகையெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு டவுட் இருக்கவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த கஷாயத்தை குடிங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து மற்றவங்க எல்லாரும் குடிக்கலாம். வயிற்றுல அல்சர் இருக்கவங்க மட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த கஷாயம் குடிங்க. காலை மாலை என்று மூன்று நாள் ஆறு வேளை இந்த கஷாயத்தை நீங்கள் குடிக்கணும். நாலாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். எப்பவுமே ஒரு மருந்து வந்து முடிக்கும் பொழுது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா இது எல்லாமே உஷ்ண மூலிகைகள், அதனால உங்கள் உடம்பு உஷ்ணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் முதல்ல இந்த கஷாயத்தை வச்சு மூணு நாள் குடிக்கணும் நீங்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இப்போது இந்த கஷாயத்தை வந்து நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு நேரடியாக பாயில் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை குடிக்கிறதுனால என்னென்னலாம் பலன் இருக்குது, இது எப்படிலாம் நம்ம உடம்புல வேலை செய்யும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த கஷாயம் ஒரு ஆன்டிபயாட்டிக். இது உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகளை கொல்லக்கூடிய ஒரு கஷாயம். பல கிருமிகள் நம்ம நுரையீரலுக்குள்ள சென்று நுரையீரலை தாக்கக்கூடியது. அந்த கிருமிகளை ஜெயிக்கக்கூடிய கஷாயம் இந்த கஷாயம். ஏன்னா இதில் மஞ்சள் இருக்குது, அது ஒரு ஆன்டிபயோட்டிக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா மூலிகைகளும் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா மூலிகைகளும் நம்ம நுரையீரலை காக்கக்கூடிய மூலிகைகள். ஸோ சளி தொல்லை, இருமல், அப்புறம் மூச்சு விடுவதற்கு கஷ்டமாக இருப்பது, தலைவலி, உடல் சோர்வு, உடல் வலி, ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய ஜுரங்களுக்கு கூட இந்த கஷாயம் வேலை செய்யும். இது கூட நிலவேம்பு கஷாயத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜுரத்துக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த கஷாயத்தோட நிலவேம்பு கஷாய பொடி இருக்குது, அதை நீங்கள் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜுரத்துக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஜுரத்துக்கும் சளிக்கும் ரெண்டுமே வேலை செய்யணும்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி இந்த கஷாயத்தோட பல மூலிகைகளை நீங்கள் காம்பினேஷன் போட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இதை வந்து ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ் கஷாயமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பல நுரையீரல் நோய்களுக்கும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களையும் குணப்படுத்தி கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி. இந்த சப்தமூலிகை கஷாயத்தை நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக செய்து எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா வரப்போகிற காலங்கள் சளி ஜலதோஷ காலங்கள், இதை நம்ம இந்த மூலிகையை கொண்டு ஈஸியாக ஜெயிக்கலாம். குழந்தைகளுக்கு இதை ஒரு அரை டம்ளர் கொடுக்கலாம், பெரியவங்க ஒரு டம்ளர் கஷாயம் நீங்கள் குடிக்கலாம். ஏன் கை குழந்தைகளுக்கு கூட ஒரு ஸ்பூன் கஷாயத்தை கொடுக்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கஷாயம் இது. காலகாலமாக நமது முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்தது. அனைவருக்கும் நன்றி, உயிர் வணக்கம்.